கோடை விடுமுறை முன்னிட்டு முட்டல் நீர்வீழ்ச்சியில் நீர்வரத்து, சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. சேலம் மாவட்டத்தில் உள்ள முட்டல் கிராமம் ஆத்தூர் முல்லைவாடி சாலையில் ஆத்தூரில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த நீர்வீழ்ச்சி. கிராமத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வனப்பகுதியில் உள்ள ஆனியாவாரி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. ஆத்தூர் வனப்பகுதியில் உள்ள முட்டல் கிராமத்தில் ஆனைவாரி நீர்வீழ்ச்சியில் அதிக அளவில் தண்ணீர் வரத்து இருப்பதும் வனத்துறையின் சிறப்பு ஏற்பாடுகளும் மேற்கு மாவட்டங்கள் முழுவதிலுமிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வருகின்றன. வனத்துறை அழகிய இடத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகளை சுற்றுலா தலமாக மேம்படுத்தி நீர்வீழ்ச்சிகளையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளையும் பராமரிக்க முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. கல்வராயன் மலைப்பகுதி தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை காலங்களில் மழை பெய்யும். வனத்துறை இந்த பகுதியை ஒரு சுற்றுலா தலமாக மாற்றியுள்ளது. மலைகளிலிருந்து அருவிகள் வழியாக பாயும் நீர் கிராமத்தில் உள்ள உள்ளூர் ஏரியை அடைகிறது. பார்வையாளர்களின் நலனுக்காக ஏரியில் மகிழ்ச்சியான படகு சவாரி வசதியையும் துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. கடந்த மூன்று நாட்களாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருகிறது. அதனைத் தொடர்ந்து முட்டல் நீர்வீழ்ச்சியில் நீர்வரத்து அதிகமாக இருப்பதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.